சத்துணவு கழிவுகளை கொண்டு இயற்கை உரம் தயாரித்தல். ஒரு குப்பை தொட்டியை எடுத்துக்கொள்ள வேண்டும். குப்பை தொட்டியின் அடியிலும் பக்கங்களிலும் ஓட்டைகள் போட வேண்டும். பின்பு கிழிந்த அட்டை பெட்டி துண்டுகளை குப்பை தொட்டியில் போட வேண்டும். சிறிது தேங்காய் நார்களை குப்பை தொட்டியில் போட வேண்டும். பின்பு சிறிதளவு மண்ணை சேர்க்க வேண்டும். சத்துணவு கழிவுகளான தக்காளி, வெங்காயத்தோல், முட்டை ஓடுகள், பூண்டு தோல் இவற்றை குப்பை தொட்டியில் போட வேண்டும். பின்பு சிறிதளவு தயிரை ஊற்ற வேண்டும். ஏனெனில் குப்பைகளை எளிதாக மக்குவதற்கும் நுண்ணுயிர்களை வளர்ப்பதற்கும் தயிர் உதவுகிறது. 30 நாட்களில் வரை குப்பை தொட்டியில் குப்பைகளை சேகரித்து கிளறிக் கொண்டே இருக்க வேண்டும். 50% பச்சை காய்கறி கழிவுகளும் 50% காய்ந்த இலை சருகு, காய்ந்த பூக்களை இவை அனைத்தும் குப்பை தொட்டியில் போட வேண்டும். நுண்ணுயிர்களில் வளர்ந்து குப்பைகளை மட்க செய்கிறது. அழுகிய காய்கறிகளில் இருந்து தண்ணீர் வெளிவரும். அதை உறிஞ்ச அட்டை பெட்டி துண்டுகளும் தேங்காய் நாரும் உறிஞ்சு குப்பைகளை மக்க செய்கிறது. இந்த உரத்தை பள்ளியில் உள்ள மரங்களுக்கு பயன்படுத்தி சுற்றுப்புறத்தை பாதுகாக்கவும் சுற்றுச்சூழலை இயற்கையானதாகவும் மாற்றலாம். இந்த உரத்தை பள்ளியில் உள்ள காய்கறி செடிகளுக்கும் வழங்கி அதிலிருந்து கிடைக்கும் நமது இயற்கை உரத்தால் விளைந்த சத்தான காய்கறிகளை உண்டு ஆரோக்கியமாகவும் சுகாதாரத்துடனும் இருக்கலாம். வளமான இந்தியாவை உருவாக்குவோம். நன்றி.